நான் வந்து சோறுக்கு உப்பு போடுறேல. எங்களுடைய அம்மா சொல்லுவா, தாலிக்காரர் சோத்துக்கு உப்பு போடக்கூடாதாம். அதனால் நான் சோறுக்கு உப்பு போடுறேன். இப்படி நீங்கள் Instant Potல ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் சோறு சமைக்கலாம். அடி பிடிக்கல. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டு நான் சீரக சம்பா அரிசி நான் ஊற வைக்கல. அஞ்சில் விட்டு நான் கரெக்டாக அவிஞ்சிருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு சோறு. பாருங்க மக்களே, சூப்பராக ரைஸ் வந்திருக்கு. இப்போ இஞ்சி புதினா பூண்டு போட்டு ஒரு ரைஸ் வைக்க போகிறேன். Instant Potல டக்குண்டு சமைக்கலாம். இப்படி ஈஸியாக இப்படி கட் பண்ணி போட்டு பூண்டு உடைக்கிறது ஈஸி.
ரெண்டு பாதியாக வெட்டிட்டு சுலபமாக இந்த பூண்டை எடுத்துக்கொள்ளலாம்.
<laughs>
Why are you laughing?
Because the cooker is not working, because the bell is not working.
Oh, <laughs>
The whistle is not working.
that's why you are laughing?
Yeah.
Oh.
Why the whistle is not working?
Huh?
Why the whistle is not working?
Wait, wait, coming whistle.
Hmm?
Yes.
We see there?
Yeah. அம்மா இப்போ கருவாடு அவிய போட்டிருக்கிறேன் விசிலில்.
Hmm?
Yeah, dry fish. என்ன அது கொஞ்சம் திக்கியாக இருக்குது.
You just said no whistle.
Coming, coming, coming.
No, no, no.
Yes.
No.
ம்
Mm.
நான் சீரக சம்பா அரிசியில் இன்ஸ்டன்ட் பொடியில் ரைஸ் காய்ச்ச போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு பேலீஃப், நாலு ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, கருவா. அதை விட புதினாயில், மல்லியில், கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுக்கிறேன், பூண்டு வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் சீன சின்ன சீரகம் போட்டு அதையும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ கொஞ்சமாக சின்ன சீரகம் எடுத்துக்கொள்கிறேன். அதான் சோறு வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ வந்து நான் சோட்டே பட்டன் அமர்த்தி வச்சிருக்கிறேன். பாருங்க, இப்போ ஓன் பண்ணிட்டு இப்போ கொதிக்கட்டும். எண்ணெயும் கொஞ்சம் கீயும் விட்டுருக்கிறேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் சூடாயிட்டுது. வேலி போட்டுக்கொள்கிறேன். மராட்டி மொக்கு, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பட்டை, பூண்டு போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஹொட் அண்டு ஹாட்டு தாங்க, சூடு ஏறிட்டுதான். இப்போ பொரிஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக துருவி வச்சா ஜிஞ்சர் போட்டுக்கொள்கிறேன். புதினா இலை, மல்லி இலை. இப்போ நான் சீரக சம்பா அரிசி கழுவி வச்சிருக்கிறேன். நான் ஊற வைக்கல. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டு இப்போ கேன்சல் பண்ணி போட்டு சோட்டை இப்போ வதக்கினது வதக்கினது இப்படி கேன்சல் பண்ணுவோம். கேன்சல் பண்ணி போட்டு இப்போ ப்ரெஷரை அமர்த்தி இப்போ அஞ்சு நிமிஷம் வருது. இந்த அஞ்சு நிமிஷத்தில் மூடியை போட்டு அவிய விடலாம். பாருங்க, ஃபைவ் மினிட்ஸ் வந்தோன்னே ஓன் ஆகிட்டுது. இனி ப்ரெஷரை போட்டு மூடி விடுவோம். இப்போ ப்ரெஷர் போட்டு மூடியாச்சு. இப்போ அவியட்டும். நான் ஜீரோக்கு வந்துட்டுது. இனி ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ ரிலீஸ் பண்ணிக்க மேலே வந்து ஒரு டவல் போட வேணும். நான் இப்போ டவல் ஆயத்தமாக வச்சிருக்கையில். இப்போ கத்திரிக்காயும் கருவாடும் போட்டு வைக்கிறதுக்கு இப்போ சின்ன வெங்காயம், நாங்கள் சின்ன வெங்காயத்தை இப்படி வெட்டித்தான் யாழ்ப்பாணத்தில் போடுவோம். முழுசாக போடுறையில் வெட்டி போட்டால் இந்த மணம் வந்து கறிக்குள்ளே இறங்கினோன்னா வாசமாக இருக்கும். இப்போ இந்தியாவில் வந்து முழுசாக தான் வெங்காயம் போடுவார்கள். நாங்கள் எல்லாம் வெட்டி தான் போடுவோம். அருவாளில் தான் அந்த காலத்தில் இருந்து வெட்டுவோம்.
அந்த நாளையில் இந்த பம்பை வெங்காயம் நாங்கள் கண்ணில் பார்த்துருக்கவும் மாட்டோம். கொழும்புக்கு போனால் தான் இந்த பெரிய வெங்காயம் வாங்கலாம் ஒழிய, யாழ்ப்பாணத்தில் நாங்கள் கூடுதலாக சின்ன வெங்காயம் தான் பாவிச்சு கொள்ளுவோம். கறியும் ருசியாக இருக்கும். எங்களுடைய அம்மா வந்து எண்ணெயே கறிக்கு விட மாட்டா. அப்போ நாங்கள் நல்ல மெல்லிசாக இருந்து நாங்கள் இப்போ இந்த எண்ணெய் கறியெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு மூதி போச்சு. எண்ணெயை குறைக்க வேணும். தக்காளி வந்து அதுன்ற விதையில எடுத்து போட்டு தான் சமைக்க வேணும். இல்லாட்டி கிட்னி ஸ்டோன் வருமென்று சொல்லினோம். தக்காளி பாவிக்கிற நீங்கள் கூடுதலாக அதுன்ற விதையெல்லாம் எடுத்து போட்டு மேலானத்தான் நீங்கள் எடுக்க வேணும். இப்போ கொஞ்சம் இடி இஞ்சி வந்து துருவி போட்டிருக்கிறேன். இனி பூண்டு வந்து அரைச்சி போட வேண்டும். இப்போ கத்திரிக்காய் கருவாட்டை போட்ட கறிக்கு சின்ன சீரகத்தூள், பூண்டு, கொஞ்சம் பெப்பர், மஞ்சள் தூள் இதை அரைச்சி கொள்ளுவோம். நான் ஒரு அரைக்கரண்டி தூளும் தேங்காய் பால் பவுடரும் தேங்காய்க்கு பதிலாக போட்டு இந்த பூண்டோடு சேர்த்து அரைச்சி கொள்ளுவோம். இப்போ பூண்டு, மேகி கோகோனட் பவுடர், இஞ்சி, மிளகு, மஞ்சள், சின்ன சீரகத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். நல்ல ஒரு கத்தரிக்காய் கூட்டு கறி வைப்போம். இப்போ கத்தரிக்காய் கறிக்கு பாதி உருளைக்கிழங்கு போட போகிறேன். கிணக்க தேவையில்லை, ஏன்னா நான் எனக்கு மட்டும்தான் கறி வைக்கிறேன். இப்படி நீள வாக்கில் கத்தரிக்காய் வெட்டினா இப்படி நீள வாக்கில் உருளைக்கிழங்கையும் வெட்ட வேணும்.
கருவாடை ப்ரெஷர் குக்கரில் அவிச்சு அதில் உள்ள உப்பெல்லாம் போட்டு வந்து நல்லா வடிவாக அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா ஒரு மஞ்சள் போட்டு அவிச்சேன் நான். இப்போ கருவாடு ப்ரெஷர் குக்கரில் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கத்தரிக்காயும் இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுக்கொள்ளுவோம். வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். பூண்டு, இஞ்சி, மிளகு போட்ட மஞ்சள் எல்லாம் போட்டு சின்ன சீரகம் போட்டு அரைச்ச கூட்டு இதையும் போட்டு இப்படி கலக்கி கொள்ளுவோம். நல்ல ஒரு கருவாட்டு கறி வைக்கலாம். நான் நிறைய தூள் போடையில் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தூள் போட்டுக்கொள்ளலாம். நான் அரைச்ச இந்த ஜாரில் உள்ள தண்ணியையும் இதோடு சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். கருவாட்டில் ரெண்டு தரம் அவிச்சேன்னா நல்லா உப்பு போயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். கருவாடும் உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் போட்ட ஒரு குழம்பு கூட்டியாச்சு. இனி அவியட்டும். இப்போ உருளைக்கிழங்கும் கத்தரிக்காய் அவிஞ்சிட்டுது. இந்த கருவாட்டு குழம்புக்கு பழப்புளி விட்டு கொள்கிறேன். இப்போ கருவாட்டு குழம்பு ரெடி. அங்கே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கருவாடு போட்டு வச்ச குழம்பு ரெடி. மல்லியில் தூவி கொள்ளுவோம். ப்ரெஷர் ரிலீஸ் போட்டுது. இதுதான் ப்ரெஷர் ரிலீஸ் ரிலீஸ் இந்த பட்டனை அமர்த்தி விட்டால் தான் இந்த ரிலீஸ் போகும். பாருங்க மக்களே, இன்ஸ்டன்ட் பொட்டில் சமைச்ச சோறும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கருவாடு போட்டு வச்ச கறியும் சுட சுட சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். நான் இந்த சோறுக்கு மல்லியில் புதினா இலை இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நான் ம் நல்ல டேஸ்ட் கருவாடு. கொழும்புலேருந்து கொண்டு வந்த கருவாடு நல்லா இருக்குது.